டேய் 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 டேய்
உன் அம்மால சொன்ன புடுங்குதுடா பாய்.
சொன்ன பிடிக்காத.
ஐயோ எறும்பு கடிக்குது.
டேய், என்ன சோப்பாத உள்ள விட்டுல தேய்ச்சிக்கிற?
உன்னால தான் பாவி ஊரா முட்டு பொண்ணை வைக்கா போறல நாய் சிலுப்புற மாதிரி சிலுப்புற. வைக்கா போறக்கார வந்து உன் சுகத்தை ஈசிருப்பான்.
ஏய், நான் தான் உன்னை காவல் உட்கார வைத்தேனே.
என்ன பண்ண வைக்காலாம் வாரி போர் போட்டு வர ஒரு சான்ஸுக்கு அத்தனை கொடுத்தா என்ன?
என்ன பண்ண? என்ன சான்ஸ்? என்ன சான்ஸ் கேக்குறேன்?
முறை முறைக்கும் வரப்பு மேலேயும் உட்கார வச்சுட்டேன்.
டேய், இனிமேல் நான் இங்க இருக்க மாட்டேன். இங்க இருந்தால் நமக்கு தான் ஆபத்து.
ஓடு.
வாடா ஓடிடலாம்.
ஐயோ, அட பாவி, அட பாவி, அட பாவி,
எப்படி அமுண்ட அமுண்ட அவ்வளோ வைக்காவ வாரி போற வைக்கா போற மேலாந்துக்கிறான்.
ஏய், நீ ஏன் மேல மேல?
அட பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என் கற்பை சூறையாடி விட்டேன்
நான் வேண்டும் வேண்டும் கேட்டேனே, கேட்டாயா?
ஏய், உம்மால கருப்பு போனா என்ன?
பாவி.
எதுனா சோப்பு எடுத்து தரு.
ஏய், அதற்காக என்ன செய்ய வேண்டும்?
போக திருமணம் செய்திருக்கின்றேன்.
திருமணம் நான் ஒன்று செய்ய வேண்டுமா?
ஆமாம்,
நாட்டை விட்டு ஓடி திருமணம் செய்து கொள்ள முடியாது.
ஏய் ஏய்,
சொல்றாகிட்ட
திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. வேலை முடிஞ்சுதா?
ஓடிவா சொல்லு.
வீட்டுக்கு கிளம்பு போ. போய் உங்க அம்மா வர சொல்லு போ.
போக முடியுமா முடியாதா?
போ, மாமா டென்ஷன் பார்த்தாத போ.
போக என்ன ஆண்டவோ பாடி செய்ய என்ன ஆண்டவோ பாடி செய்ய யாது யாது கிட்ட கொடுமை செய்யலாமா?
முடியாது,
அடி யாது யாது கிட்ட கொடுமை செய்யலாமா? என்ன ஆண்டவோ
முடியாது, முடியாது.
முடியாது.
நீதிமன்றம் செய்ய மன்னன் சொல்லி.
ஐயோ, நீதிமன்றமா? ஏ மறுக்கடவுளே. ஐயோ, நீதிமன்றம் போகலாமா?
செல்ல பொண்ண நீலமங்கலமா போற?
பயமா இருக்குடா.
ஹை, நீதிமன்றம் பாவி.
நீதிமன்றம் போகலாம்ப்பா.
ஆ, நீலமங்கலமா நீர் பேர் கேசவனை பார்க்கவா?
ஐயோ, நான் எல்லா கேஸும் பார்த்துட்டு போ.
ஆ, செத்துட்டாருமா. கேஸு அடுப்பு பற்ற வைக்க போறியா?
சி படத்துறா.
செல்ல பொண்ணு எங்கே போற?
ஹை, தொடாத தொடாத பேசு.
அதான் முடிஞ்சு போச்சு என்ன அதுக்கப்புறம்? ஐயா, அது ஜாலியாக தானே இருந்தது. இன்னொரு வாட்டி பண்ணலான்னா அது மாதிரி.
ஏய்
ஐயா, அதுப்பா செல்ல பொண்ணு.
டேய், பயமா இருக்குடா. நீதிமன்றம் போகலாமே.
ஆ, உம்மால தள்ளி போறது நீ ஐஸ் வைக்கிறது நானா?
அவளுக்கு எப்ப ஐஸ் வை, ஐஸ் வைடா.
ஒரு சான்ஸு கேட்டனை கொடுத்தா என்ன? அழாதுன்னா வா அம்மாண்ட பாய்ச்சி குடிச்சுக்கோ.
ஆ, பாய்ச்சி குடிச்சிட்டு அப்படியே ரொம்ப போடும்.
டேய்,
ஐயா திருமணம் செய்துக்குங்க ஐயா, என் வாழ்க்கையே போச்சுங்க,
வைக போச்சா?
வாழ்க்கையே போச்சுங்க
ஏய்
இன்னும் கருப்பு போடுறதுக்கு எவ்வளோ ஜாலியாக அழகிற பத்தியாவா?
இங்க வாடாங்க. நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொல்லிவிட்டால் என் நிலைமை என்னடாகும்?
ஐயா.
ஏய் சும்மா இருமா.
என்ன ஏழை பெண்ணாக
நீங்களாவது சொல்லுங்களே ஒரு வார்த்தை.
ஐயோ பயமா இருக்குடே, என்னை காப்பாத்துறடே.
ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை.
ஐயோ
நீதிமன்றம் சென்றான்னா
டேய் தப்பிக்க ஏதாவது ஒரு வழி சொல்றான். ஒரு வழி சொல்றேன். எதுன்னு
ரெண்டு வழி இருக்குது.
ரெண்டு வழியா? ஒரு வழி சொல்ற ஓடிடுறேன்.
வெளிக்காடு வந்தோம் இந்த ஊருக்கு வரலாம்,
ஐயோ ஐயா நீங்க காப்பாத்துங்க ஐயா,
டேய் சும்மா இருமா.
ஓணம் பக்கம் வந்தோம் சுற்றிக்கிட்டு இந்த ஊருக்கு வரலாம்.
என் வாழ்க்கையே போச்சுங்க.
தப்பிக்க ஒரு வழி.
நீங்களாச்சும் ஒரு வார்த்தை சொல்லுங்களே சுவாமி.
டேய் பிச்சு மூட வர கம்பு.
சுவாமியா சுவாமியா நல்ல தங்கா நல்ல தங்கா
டேய்
சுவாமி 12 வருடமா.
ஒரு வழி சொல்ற ஓடிடுறேன், காப்பாத்துறேன் என்ன?
உம்மால ஒரு சான்ஸ். சரி விடு. உனக்கு ஒரு துன்பம் என்றார், எனக்கு ஒரு துன்பம் என்றார். ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறார், அவளிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றார்.
ஒரு வழி சொல்றா. சபா சுகந்தி, திருமணம் கண்டிப்பாக நடக்கும்.
என்னங்க?
மாலை
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாருங்க?
அதான் போறான் பாரு கொள்ள.
ஐயா பண்ணிக்கிறேங்க, அவனே
கட்டிக்கா. ஏய் கட்டிக்கிடா,
கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஐயா. வாங்க திருமணம் செய்துக்கலாம்,
கட்டிக்கிடா டேய்.
என்னம்மா நான் கம்பெனியில் இழிச்சவாயா?
திருமணம் செய்துக்கலாம் வாங்க. ஐயோ வாழ்க்கையே போச்சுங்க, காப்பாத்துங்க.
டேய் கட்டிக்கிடா பாய். இன்னும் எத்தனை வருஷம் தான் அந்த காலத்தை ஓட்டு வேணா வேணான்னு.
கேளுங்கள் தரப்படும் தட்டு.
ஏய்
கட்டிக்கிடா. நல்லா பண்றா,
என் கண்ணு முன்னாடியே வைக்கா போர் உள்ள தள்ளி போவ, என்னை வரப்பு மேலேயே உட்கார வைப்ப.
நல்லா பண்றா டேய். பாடுறா,
நீங்களாச்சும் சொல்லுங்க ஐயா உனக்கு.
சொல்றேன் சொல்றேன். கட்டிக்க.
ஏய் சூத்தி,
டேய் கட்டிக்கிறா, சுருட்ட சோறு போடுடா.
ஆமா
வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறோம்.
ஒருத்தனுக்கு சோறு போட அனுப்பிச்சிட்டேன்.
ஏழை பெண்ணாக பிறந்தாலும் கோழையாக பிறக்கவில்லை. கற்பழித்த உன்னையே திருமணம்.
சபாஷ் சுகந்தி, உன்னையான திருமணம் செய்து போறீங்க.
அப்படியா? இப்ப மாலை சவுத்தாரி.
சரி
கத்தி ஷார்ப்பாக்குதான்னு
சுகந்தி, நம் இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
அப்படியா?
அதை பார்த்தாயா, நம் திருமணத்திற்காக எத்தனை பேர்கள் வருகிறார்.
இதோங்க.
மேல பார், மேல பார், மேல பார்.
ஐயோ அண்ணா அண்ணா
அம்மா
கபடி இருத்தி கண்டுபிடித்தேன் கண்டு.
ஐயா கண்டுபிடி கரமா எடுக்கும்.
ஏ அப்படி வெக்கப்படாதீ, எனக்கு கூட வெக்க வெக்கமா வருது. அப்படி பார்க்காதுப்பா, வெக்கமா இருக்குது.
பொம்பளை தான் வெக்கப்படுது, ஆம்பளை குடும்பம் வெக்கப்படுது.
ஏன் ஆம்பளைங்களுக்கு வெக்கம் வராதா? பொம்பளைங்க வெக்கம் வந்தா காலாலேயே கோலம் போடுவாங்க பூமியில, அப்படி நடப்பாங்க.
இந்த வயசுலயா?
என்ன வயசு? ஐம்பதிலும் ஆசை வரும்.
வர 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 70 எய்ட்ஸு வரும்.
ஏமா அது வேணாப்பா.
இது அந்த ரங்கம் கிடையாதம்மா. நல்ல நாள் செல்ல நாள் செல்ல
சுகந்தானம்மா
நாள் செல்ல நாள் செல்ல சுகந்தான்.
சுகந்தானம்.
எம்மா சரோஜா தேவியா, வெக்கமா இல்லை உங்களுக்கு இந்த வயசுல?
ஏம்பா
அம்மாடி இதுதான் காதலா?
இதுதான் காதலா ஆ அடராமா இது என்ன வேதமோ, நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகமும் கேட்குது, கண்ணு ரெண்டு தானா தாளமும் போடுது.
அடராமா, இது என்ன வேகமோ? ஏன் குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க, நேரம் நல்லா. ஏன் குத்துங்க? நியாயமா இது?
ஏம்பா நீ படுத்த நாயமா, நீ படுத்த நாயமா, நாயமா நாயமா கேக்குறேன், நாயமா கேக்குறேன்.
இது பண்றது நியாயமா? நீ பண்றது நியாயம்.
உள்ள வர சொல்ல கது தட்டிட்டு வரணும்.
கதவு மூணு தலை தட்டா.
ஏமா கது முள்ள சரி, உள்ள வந்து குரல் கொடுத்தேன், உன் மாட்டுக்கு வந்துட்டே எப்படி அது இருக்கட்டும் இருக்கட்டும் பாப்பா, அவன் பாட்டுக்கு அவங்க இருக்கட்டும், நாங்க பாட்டுக்கு நாங்கிறோம்.
வயதுக்கு வந்த பசங்க இருக்கிறாங்க, இந்த வயசுல இதெல்லாம் தேவையா? வணக்கம் ஐயா.
வாழ்க மக்கள், மன்னவன், மகாராணி
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னர், மன்னருக்கேற்ற மகாராணி, இந்த சபைக்கேற்ற அமைச்சர்.
வந்து கொண்டிருக்கிறார்.
அமைச்சர் வருகிறார்.
கூப்பிடு கூப்பிடு.
மன்னர் வரும்படி உத்தரவு.
வாழ்க. அப்படியா மன்னர் மன்னா வணங்குகிறேன் வணங்கு.
வாழ்க அமைச்சரே, வாழ்க வாழ்க வாழ்க.
அழைத்த காரணம்
பிள்ளைகளை பார்க்க வேண்டும்.
இளவரசர் வருகிறார்.
இதோ வந்து கொண்டே இருக்கிறார்.
இளவரசி வரார்.
அப்பா, பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே அன்பு தேரோட்டம். அப்பா,
வாசம் என்னும் உள்ளடி வந்த பாசமலர் கூட்டம், ஆசை என்னும் அன்பினில் மலர்ந்த அழகு தேரோட்டம்.
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே அன்பு தேரோட்டம். என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை.
போ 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 போ.
என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
டேய் டேய் டேய்,
வீடு என்னும் கோவிலில் வைத்து
வெள்ளி தீபங்களா.
நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நல்ல ஒளியும் ஒளிமயமாகும் வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே நாட்டின் மன்னன்.
நாடு வீடு உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. எதையுமே தாங்கிடும் இதயம் என்று மாறாது.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
அப்பா, எங்கள் இருவரையும் வாழ்த்துங்கள் தந்தையே.
மகனே, நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு கால பல கோடி காலங்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
அப்பா
வாழ்க வாழ்க.
ஆகட்டும் அப்பா.
ஐயோ ஐயோ, என்னடா வாய் வந்துட்டு இருக்குது ஐயா,
டேய் என்னாச்சு? போடா போடா ராஜா ராஜா போடா.
அப்பா, நாங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில்.
செத்து விடுவீர்கள்.
டேய்,
ஏய்
அட யார் அவடை?
என்னப்பா வாழ்த்துற?
பெல்லாண்டு பெல்லாண்டு வாழுங்களே, பெல்லாண்டு பெல்லாண்டு நீங்க பெல்லாண்டு,
டேய் பல்லாண்டு. அட யார் அவன் பல்லாண்டு?
நீங்க பெல்லாண்டு பெல்லாண்டு.
டேய் யார் அவன்? எப்படிங்க
அந்த பெல்லாண்டு
பல்லு வச்சே பேசாதே,
டேய்
டேய் போடுறா வாயா.
அப்படியே வரிசையாக்குது, அதனால பல்லு வச்சு பேசுகிறேன்.
டேய் தூரான், டேய் தூரான், இங்க வா.
நீயும் நானும் பேசவே கூடாது.
மன்னரின் சொத்துக்கள் வந்திருக்கிறார்கள்.
ஐயா, வெளிநாட்டில் இருந்து குழந்தைகள் அழகாக வந்திருக்கிறார்கள்.
என்னடா? ஆகவே அவர்களுக்கு விருந்தளிக்க வேண்டும்.
கண்களுக்கு விருந்து. எம்மா அவள புலியூர் சரோஜா.
ஏ பாரம்பியா தத்துக்கு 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 கண்ணால மழுக்கிறிய சிவ கட்டைய உன்னால காட்டு புட்டா வாழ மாட்டைய
இழுத்துட்டு போறாளே
கண்ணால மழுக்கிறிய சபா கட்டைய உன்னால காட்டு புட்டா வாழ மாட்டைய போறாத அழகுல நீதாய உனக்கும் எனக்கும்
இழுத்துட்டு போறாளே புசுரையிலா அழகடி தானே மன்மத புயலா உனக்கும் எனக்கும் இருக்கும் பொருத்தம்.
நடையா நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு
உன்னை பார்த்த மோகத்திலே எனக்கு போறது
நடையா நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு
காட்டுறேன். ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்தில் எனக்கு போல ஏத்திரு. உன்னை போல ஆம்பளைய நாட்டுக்குள்ள பார்த்து நான் பார்த்தது ஆம்பளைய வெறுத்தி. உன்னை போல ஆம்பளைய நாட்டுக்குள்ள பார்த்து உன்னால பார்த்தது ஆண்கைய வெறுத்தி.
பாத்து மஞ்சா தேகத்தில கந்த போல
மஞ்ச சேலையில காந்த போல கொட்டிக்கிட்டு சோக்கா சிரிச்சு அழக அழகு அழகுல தான் இருந்து அழக பொண்ணு புட்டு.
சூப்பர். உங்க அம்மாவுக்கு தூக்கி
ஏய், எங்க அம்மா தூக்குனா யாரு பார்க்கணும்?
பாத்தியா?
நீ தான் பார்த்து கிடக்கணும்.
கோடான கோடி மக்கள்
யார் வந்தாங்க?
அப்படியா?
ஏன் வந்து இந்த பணியில உக்காந்து கிடக்கணும்.
ஏன் வந்தீங்க?
காலம் சென்ற பலராமன் ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும்.
அப்படியா? சாந்தியா
அதனால கோடான கோடி மக்கள் வந்திருக்கிறாங்க.
உண்மைதான்.
நாட்டிய நிகழ்ச்சி நீங்க காட்டுறது அது செக் பண்றது
அப்படியா? ஏண்டா இது என்ன இது?
மைக்கு.
கை புடிச்சு பாரா.
சிறப்பான நாட்டியம், ஆடல் உடன் பாடல்.
அப்படியா? பாடல் ஸ்டார்ட் பண்ணவா?
மடமண்ண காரிமொழி ஸ்டார்ட் பண்ணுமா?
செவ்வாழை.
தோட்டத்திலே.